டைடல் டிவி நேயர்களுக்காக கவிவேந்தர் ஐயா mu metha அவர்களை சந்திக்க இருக்கிறோம். தமிழகத்தில் வசன கவிதைகளாக மட்டுமே உலா வந்த ஒரு காலத்தில், புத்தகம் போடுவதற்கே பயந்த ஒரு காலத்தில், துணிச்சலாக புது கவிதை புத்தகம் அச்சடித்து முதன் முதலாக தமிழக மக்களுக்கு தன் வாழ்க்கையே அர்ப்பணித்த ஒரு மனிதரைத்தான் நாம் சந்திக்க போகின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி ஐயா. கவிஞர்கள் வந்து கவிஞர்களுடைய வாழ்க்கை வந்து வெறும் எழுத்தாதான் இருக்கும். பெரும்பான்மையான கவிஞர்கள் வந்து வெறும் எழுத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை வரலாறு தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனா ஒரு சிலரை எடுத்துக்கிட்டா வந்து ஒரு போராளி வாழ்க்கை அவங்க வாழ்க்கைக்குள்ள அமைஞ்சிருக்கும்.
ஓ
அத்தகைய ஒரு போராளி வாழ்க்கை உங்க வாழ்க்கையிலையும் அமைஞ்சிருக்கு. எல்லோரும் வசன கவிதைகளை வந்து பத்திரிகைக்கு வந்து எழுதிட்டு இருந்தாங்க, பத்திரிகை கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
அந்த ஒரு காலத்துல நீங்க துணிச்சலா வந்து புது கவிதையில ஒரு தொகுப்பு, ஒரு புத்தகம் போட்டீங்க. இந்த துணிச்சல் எப்படிங்கய்யா வந்தது உங்களுக்கு?
ஓ இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாருக்குமே அது துணிச்சல்னு சொல்ல முடியாது, ஆசைன்னு சொல்லணும். அது எல்லாருடைய கவிதைகளும் புத்தகங்களாக வருகிறதை பார்க்கிற போது ஏன் நம்ம எழுதுனது புத்தகமாக வரக்கூடாது அப்படின்னு யோசிக்கிற யோசனை ஒவ்வொரு கவிஞனுக்கும் உள்ளே உண்டு. எல்லாரும் வந்து மேடையில பல தலைவர்களை பார்க்கிற போது அவங்கெல்லாம் மேடைக்கு போறாங்களே, நம்ம எப்போ போவோம் அப்படின்னு நினைக்கிற இயல்பு எல்லா மனிதர்களுக்கும் உரியது. அந்த மாதிரி பல கவிஞர்களுடைய செயலாற்றலை பார்க்கிற போது, அவர்கள் அதற்காக பயன்படுத்துகிற உத்திமுறைகளை பார்க்கிற போது, அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் செய்கிற தவறுகளை பார்க்கிற போது, நிச்சயமாக நாம் செம்மையாக நின்று சரியானவர்களாக பிரகாசித்து இந்த சமூகத்திலே உயர்வதற்கு நம்மால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இயல்புலேயே சின்ன வயசுல இருந்து நமக்கு ஒரு குணம் உண்டு. அது பிடிவாதமும் திமிரும். திமிருன்னு அதை பச்சையா சொல்றோம், ஆனா மன உறுதியினுடைய வெளிப்பாடு அது. எல்லாரும் எங்கெங்கேயோ இமயமலைக்கு போயிட்டான், டென்சிங் அங்க போயிட்டான், இங்கே இந்த இதுல சிகரத்துல ஏறிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. நான் என் அளவிலே ஒரு சிகரம் என்று தெரிவதை நான் அடைவதற்கு என்ன குறை, ஏன் அதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது என்கிற எண்ணம் எல்லாருக்குள்ளும் எழும். ஆனா அந்த முயற்சி பண்ணுகிற போது சில சமயத்துல தடுக்கி விடும். தடுக்கி விட்டோடனே என்ன நினைப்பான், வேணாண்டா நமக்கு இது ஒத்து வராது அப்படின்னு போவான்.
கண்டிப்பா.
அங்குதான் ஒரு மனிதன் தோற்று போகிறான். எங்க தோற்கிறான்னா, எப்போது அவன் வெற்றி கிடைக்கவில்லை என்று அவனுடைய இதயம் தோற்கிறதோ அந்த இடத்துல அவனும் தோற்று போறான். இதை விட்டால் இன்னொன்று, அத்தனை பேரும் சேர்ந்து கொண்டு எதிர்த்தாலும் நான் என்னுடைய நிலையில சரியாக இருப்பேன். எதிர்ப்பவர்களை எதிர்ப்பதற்குரிய தைரியம், துணிவு எனக்கு இருக்கிறது. அதாவது இத்தனை பேரை நீங்கள் எதிர்க்க முடியுமா என்ற கேள்வி நீங்கள் எழுப்பலாம். அத்தனை பேரை எதிர்க்க முடிந்தால்தான் நான் நானாக இருப்பேன். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த சமூகத்தினுடைய ஆயிரக்கணக்கான மக்கள் கவனிக்கப்படாத புறக்கணிக்கப்பட்ட மக்களிலே ஒருவனாகத்தான் நான் இருப்பேன். இந்த புறக்கணிக்கப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக ஆக்க வேண்டும் என்கிற என்னுடைய நோக்கம், என்னுடைய ஆசை, என்னுடைய எண்ணம். எனக்கு கிடைச்ச வாழ்க்கை அவனுக்கு கிடைக்க வேண்டாமா? நான் இப்போ ஒரு கேமரா முன்னாலே நின்று பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பு என்னை போன்ற எத்தனையோ இளைஞர்கள், இயங்குகிற இளைஞர்கள் இருக்கிறார்கள், எழுதுகிற இளைஞர்கள் இருக்கிறார்கள், மேடைகளிலே பேசி பழகுகிற இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டாமா? சும்மா இருக்கிறவர்களெல்லாம் தலைவர்களாக வந்து விடுகிற ஒரு சமூக சூழலிலே உழைக்கிறவன் அதற்குரிய உயர்வை பெற வேண்டாமா? உணர்கிறவன் அதற்குரிய உயர்ந்த நிலையை அடைய வேண்டாமா? அந்த கேள்விகள் தான் நம்மை அப்படி செய்ய வைக்கின்றன, ஈடுபட வைக்கின்றன, அதற்காக முயற்சி எடுக்க வைக்கின்றன. அந்த முயற்சியிலே முதல் முதலாக நான் வெளியிட்ட புத்தகம் என்பது கண்ணீர் பூக்கள் என்பது. இந்த கண்ணீர் பூக்கள் என்கிற புத்தகம் இன்றைக்கு 18வது எடிஷனை என்னமோ வந்திருக்கு. அதாவது இருக்கிற பெரிய மகிழ்ச்சி என்னன்னு சொல்லி சொன்னா, முதல் முதலாக நாம் சிரமப்பட்டு இப்படி புத்தகம் போட முடியுமா என்றெல்லாம் பல காலம் யோசித்து வேறு யாரும் போடுவதற்கு தயாரா இல்லை என்கிற போது நாமே அதற்குரிய செலவுகளை செய்து அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து ஒரு புத்தகத்தை வெளியிடுகிற அந்த துணிச்சல் அந்த நேரத்துல வந்ததற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த துணிச்சல் வராதிருந்தால் நான் இந்த தமிழ் சமூகத்துக்கு தெரியாத ஒருவர்களிலே ஒருவனாகத்தான் இருந்திருப்பேன். அந்த துணிச்சல் தான் என்னை, என்னுடைய இழப்புகளை, என்னுடைய அதனால் ஏற்பட்ட துன்பங்களை, அதனால் ஏற்பட்ட துயரங்களை, அதற்காக நான் செய்த வேலைகளை, நான் சிந்திய வேர்வையை நியாயப்படுத்துகிறது அந்த உழைப்பு. அந்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றியும் தான். உழைக்காமலே இருந்திருந்தால், அச்சத்திலே இருந்திருந்தால் நானும் ஆயிரக்கணக்கானவர்களிலே ஒருவனாக இருப்பேன். இப்ப நீங்க என்னை தேடி வந்து பேசி பேட்டி எடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிற ஒருவனாக இருப்பதற்கு காரணமே நான் அன்றைக்கு இழந்த இழப்பு எனக்கு கொடுத்த அழைப்பு.
அழைப்பு.
அந்த இழப்பு தான் எனக்கு இந்த அழைப்புகளை கொடுத்திருக்கிறது. அந்த பள்ளத்தில் நான் விழுந்த போதுதான் இந்த உயரத்தை நான் அறிந்து கொள்ள முடிந்தது. ஆகையினால எல்லா மனிதர்களும் உழைத்ததற்கு உரிய பலன் உரிய நேரத்தில் கிடைக்காவிட்டாலும் கூட உற்ற நேரத்தில் பெறுவார்கள். அந்த துணிச்சலோடு என்னை சார்ந்த அத்தனை இளைஞர்களும் நான் நேசிக்கிற இந்த இளைஞர் பெருமக்கள் அத்தனை பேரும் அவரவர்களுக்கு பிடித்த துறையிலே முன்னேற வேண்டும் என்கிற முனைப்போடு, அதிலே தோல்வியுற்றால் பரவாயில்லை, அடுத்த முறை வெற்றி பெறுவேன், அடுத்த முறை வெற்றி பெறுவேன், அடுத்த முறை வெற்றி பெறுவேன் என்ற துணிச்சலோடு ஈடுபட்டால் நாம் இந்த சமூகத்தில் பிரகாசிக்கிற ஒரு நட்சத்திரமாக இருக்கலாம். வெறும் போலி நட்சத்திரமாக, காகித நட்சத்திரமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற எண்ணம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்குள்ளும் எழ வேண்டும். அப்படி எழுகிற போது இந்த சமூகத்தில் மேன்மையான மக்கள் தான் உருவாவார்கள். அந்த மேன்மையான மக்கள் உருவாக்குகிற ஒரு சமூகம் மேன்மை பெறும். இந்த சமூகம், தமிழ் சமூகம் ஏற்கனவே புகழ்பெற்ற ஒரு சமூகம், இன்னும் பொலிவு பெறும், வலிவு பெறும், உலக அரங்கிலே மதிக்கப்பெறும் என்கிற அந்த நம்பிக்கையோடு இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றுமில்லை, நான் சோகங்களை நேசிக்கிறவன், யாகங்களை நேசிப்பதில்லை, யோகங்களை நேசிப்பதில்லை, சோகங்களை நேசிக்கிறவன்.
ஐயா, உங்களுடைய முதல் புத்தகத்துக்கு கண்ணீர் பூக்கள் என பெயர் வைக்க காரணம் என்ன?
சோகம்தான் ஒருவனுக்கு அவன் யார், அவன் என்ன செய்கிறான், செய்வதற்கு அவனுக்கு என்ன கிடைக்கிறது, அவன் நட்டப்படுகிறானா திட்டப்படுகிறானா என்பதையெல்லாம் அந்த காலம்தான் நிரூபிக்கிறது. அப்படி வருகிற அந்த எண்ண குவியல்களின் அடித்தளத்துல வெற்றி பெறுகிறவர்களை பார்க்கிறோம். அந்த வெற்றி பெறுவதற்கு காரணமானது எது என்று யோசிக்கிறோம். ஒன்றுமில்லை, அவர்கள் வெற்றி பெற்றதற்கு 1000 காரணம் இருக்கலாம். நான் வெற்றி பெறுவேன், அதற்கான உழைப்பை நான் தருவேன், நான் முயற்சி செய்வேன் என்கிற உழைப்போடு. நம்முடைய இளைஞர்களிடத்துல எந்த குறைவும் இல்லைங்க. அவனை நாம பயமுறுத்தி வச்சிருக்கோம். பல பேர் தோற்று போனார்கள் தோற்று போனார்கள் என்று சொல்லி வைத்திருக்கிறோம். ஜெயித்தவர்களை காட்டுவதற்கு பதிலாக தோற்றவர்களையே காட்டிக் கொண்டிருக்கிறோம். வேர்வையை சிந்தி வெற்றி பெற்றவர்களை காட்டு, அவர்களிடத்திலே கையெழுத்து வாங்குவதற்கு நோட்டை நீட்டு, அதை எல்லாருடைய காதிலும் போட்டு வைப்பாய். இந்த சமூகத்தினுடைய அடித்தள அமிழ்ந்து போகிற அழுமூஞ்சி யோசனைகளுக்கு வேட்டு. சமூகத்தை நாம், இந்த சமூகம் நமக்கு எத்தனையோ கொடுத்திருக்கிறது, இந்த சமூகத்திற்கு நாம் திருப்பி தர வேண்டியவர்கள். இதுக்கு காசா பணமா நாம கொடுக்க வேண்டியதில்லை. நம்முடைய உழைப்பின் மூலம் நாம் என்ன மாதிரி ஒருவனை நான் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாலே என்னுடைய கடமையை நான் சரியாக செய்கிறேன் என்று அர்த்தம். என்னை தவிர எவனும் வரக்கூடாது என்று நினைத்தால் இந்த சமூகத்தில் நான் இருக்கக்கூடாது என்று அர்த்தம். இந்த சமூகத்திற்கு ஏற்றவன் அல்ல. இந்த சமூகம் எனக்கு கொடுத்ததை இந்த சமூகத்திற்கு எந்த வகையிலாவது நான் திருப்பி கொடுக்க வேண்டும். வாங்கின கடனை வாங்க கொடுக்கணும் இல்லையா? பல பேரு பெரிய மனுஷன் ஆன உடனே எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. அதுக்கு காரணம் இந்த தெளிவு அவர்களுக்கு இல்லை. நாம நாமாகவே இருந்திருந்தால் இந்த இடத்துக்கு வந்திருப்போமா?
அப்ப இந்த சமூகத்தில் நம்மை உருவாக்கினார்கள் அல்லவா, நம்மை ஒத்துக்கொண்டார்கள் அல்லவா, நம்மை உயர்த்தினார்கள் அல்லவா? அப்படியானால் இவர்களை உயர்த்த வேண்டியது, இவர்களை ஒத்துக்கொள்ள வேண்டியது, உழைத்து உழைத்து இவர்களுக்கு உரு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை நாம் உணர வேண்டும். சமூகம் எனக்கு நிறைய செய்திருக்கிறது. நான் சாப்பிடுகிற சாப்பாடு என்பது இந்த சமூகம் எனக்கு போடுகிற சாப்பாடு. இந்த சமூகம் எனக்கு போடுகிற சாப்பாட்டுக்கு நான் வெறும் கூப்பாடு மட்டும் போட்டு விடக்கூடாது. இந்த சாப்பாடு போடுகிற சமூகத்திற்கு திரும்ப அதற்கு நான் விருந்து வைப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். நீ எனக்கு சாப்பாடு தான் கொடுத்த, நான் உனக்கு விருந்து கொடுக்கிறேன், உனக்கு நான் விருந்து கொடுக்கிறேன், அதன் மூலம் உன்னுடைய மரியாதையை இன்னும் நான் உயர்த்துகிறேன் என்ற அந்த எண்ண போக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு வறுமையானால்,
ஐயா, அந்த முதல் முதல் புத்தகம் எழுதும் போது நீங்க செய்த முயற்சி அல்லது ஏதாவது என்ன மாதிரியான முயற்சிகள் எல்லாம் எடுத்தீங்க முதல் புத்தகத்துக்கான இடைஞ்சல்கள்?
பொருளாதார பிரச்சனைகள் வந்து மிக நெருக்கடியா இருந்தது. அந்த சூழல்ல தான் வந்து நான் இந்த புத்தகத்தை வெளியிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எப்படிங்கய்யா அப்படியெல்லாம் கூட வெளியிட்ட ஆகணுமா, அது அவசியம் தானா அப்படின்னு உங்களுக்கு தோணலையா?
எல்லாருக்கும் கிடைத்திருக்கிற தாய் தந்தைகள் எனக்கும் கிடைத்திருந்தால் நான் அதை செய்திருக்க மாட்டேன். யாருக்கும் கிடைக்க முடியாத தாய் தந்தைகள் எனக்கு கிடைத்தார்கள். அவர்கள் எனக்கு அள்ளி கொடுக்கவில்லை, சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்கள் எனக்கு கொள்ளி வைக்கவில்லை, என்னை தள்ளி வைக்கவில்லை, எனக்கு உயர்ந்த இடத்துல புள்ளி வைத்தார்கள். அவர்கள் கட்டிய கோட்டை தான் நான். நான் என்பது நான் அல்ல, நான் என்னுடைய தாய் தந்தைகளுடைய வார்ப்பு. அவர்கள் என்னை கல்லாக படைத்திருக்கலாம், ஆனால் முள்ளாக படைத்திருக்கலாம், ஆனால் அவர்கள் என்னை சொல்லாக படைத்திருக்கிறார்கள், என்னை வில்லாக படைத்திருக்கிறார்கள். அநீதியை எதிர்த்து அழி, நீதியை நிலைநிறுத்து, அதற்கு உன்னால் முடிந்ததை செய். உன் கைகளுக்கு வலிமை இல்லை என்று நினைக்கிறாயா? இதோ உனக்கு பின்னாலே நாங்கள் இருந்து உன்னை தள்ளுகிறோம் என்று சொல்லி இன்றைக்கும் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் என்னை உசுப்பேற்றி கொண்டிருக்கிறார்.